சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வாய்க்கால் வசதி செய்து தர வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழகம் திண்டுக்கல் தெற்கு மாவட்டம் நத்தம் தெற்கு ஒன்றியம் சார்பாக மாபெரும் கண்டன வட்டுப்பட்டியில பேருந்து நிலையம் அருகில வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே போல பள்ளி அருகில் வந்து சரக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுபான கடையே வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கையா இருக்கிறப்ப பிளாக்ல சரக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு தைரியமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் காவல்துறை பார்த்துட்டு இருக்காங்கிறதுல வெட்கக்கேடா இருக்கு. நிர்வாகிகள் வந்து எந்தெந்த ஊர்ல சாலை வசதி இல்ல, எந்தெந்த ஊர்ல டேங்க் இல்ல, எந்தெந்த ஊர்ல குடிநீர் வசதி இல்ல, எந்தெந்த ஊர்ல கழிவுநீர் வாய்க்கால் வசதி இல்லைன்னு கணக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி சொன்ன மாதிரி இந்த பயம் இருக்குல்ல, இந்த பயம் இருக்குல்ல, இந்த பயம் இருக்கப்ப எங்களுடைய கோரிக்கை வந்து நீ மிக விரைவில் செய்யணும். அப்படி இல்லைன்னா 2026இல் தளபதி நிச்சயம் ஆட்சி அமைப்பாரு. அந்த ஆட்சி அமைக்கிறப்ப எங்க கழக துண்டை போட்டு வந்து நாங்க அந்த இடத்துல எத்தனை பேர் தான் தேவையில்லை, ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் இந்த துண்டை போட்டு நின்னா போதும், அங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் நடக்குங்கிறத சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.